உன்னையோட பெரிய தலைவலியா போச்சுப்பா. இப்ப இருக்க போட்டோ தான் இருந்தா தாப்பா. அம்மா கேட்டுச்சு.
டேய், அந்த போட்டோ இருந்துச்சுன்னா நான் ஏன்டா இவ்வளவு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்? சரிடா, நான் பாத்துக்கிறேன், விடுடா. ஆ, இப்படி வேணா பண்ணலாம்டா. பேப்பர்ல பிளஸ் டூ படிச்ச பொண்ணு, இந்த பொண்ணு இந்த ஸ்கூல்ல படிச்சிச்சு, இப்போ எங்க இருக்குன்னு தெரியல, இந்த மாதிரி இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்போம்டா.
சார், நீங்கள் தான் ராஜுவா? நீங்கள் ஆட் கொடுத்தீங்கல்ல, அந்த பேப்பரோட ஓனர் பேசுகிறேன். நீங்கள் ஆட் கொடுத்த பொண்ணு வந்து வெளிநாட்டில் இருக்காங்களாம். அவங்க எங்களை தொடர்பு கொண்டு சொன்னாங்க, இது மாதிரி அடுத்த வாரம் நான் இந்தியா வர அப்போ உங்களை வந்து பார்க்குறதா சொல்லியிருக்காங்க சார். வச்சிடுறேன் சார்.
டேய் என்னடா வர்ஷித், உங்கள் அப்பா தலைகால் புரியாமல் ஆடிக்கிட்டு இருக்காரு. மென்டல் ஆயிட்டாரோ? பைத்தியம் முத்தி போயிடுச்சு போல. இப்போ என்னடா பண்ணுறது? போய் என்ன விஷயம் கேளுடா.
அப்பாப்பா என்னப்பா சின்ன பிள்ளை மாதிரி கூசிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்ப்பா?
டேய் வருஷத்தை அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிட்டேன்டா. அந்த பேப்பர் கம்பெனி வந்து ஃபோன் வந்துச்சுடா. இந்த மாதிரி அந்த பொண்ணு வெளிநாட்டுல இருக்குதான், அடுத்த வாரம் இங்க இந்தியா வருதான், என்னை வந்து மீட் பண்ண போதான்டா. நானும் அந்த பொண்ணை மீட் பண்ண போறோம்டா. உன் அம்மாட்ட போய் சொல்லிடுடா.
அம்மா அம்மா அந்த பொண்ணு அப்பா கண்டுபிடிச்சிட்டாராம்மா. அந்த பேப்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களாம். அந்த பொண்ணு இப்போ அடுத்த வாரம் நம்ம வீட்டுக்கு வரப்போதாம்மா. அப்பாவும் பொண்ணும் மீட் பண்ண போறாங்களாம். உங்ககிட்ட சொல்ல சொன்னாருமா அப்பா.
சரிடா, நம்மளும் பேசாமல் ஒரு லாயரை பார்த்து வச்சிருவோம். லாயர் சார், ஒரு டைவர்ஸ் வாங்கணும். அந்த ஆள்கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் உருவி விட்டுறணும். என்ன பண்ணலாம் சொல்லுங்க?
டைவர்ஸ் ஆயிடுச்சாம்மா?
இல்லை, இன்னும் ஆகலை. ஆனால் கண்டிப்பாக சொல்லிடுவார்.
சரிங்க மேடம், முதல்ல உங்க ஹஸ்பண்ட் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோம். ஏன் அவசரப்பட்டுக்கிட்டு?
ஆ தேவி, வா வா வா, நல்லா இருக்கிறியா? நீ ஸ்கூல்ல படிச்ச விட இப்ப ரொம்ப அழகா இருக்கிற. வா உள்ள வா, உட்காரு.
டேய் இங்கே பாருடா, உங்கள் அப்பாவுக்கு முத்திருச்சு. கிழவி மாதிரி இருக்கா, இவ்வளோ போய் அழகா இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஸ்கூல் படிக்கும்போது நீ நிறைய ஹெல்ப் எனக்கு பண்ணியிருக்கிற. நீ டெய்லி எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்ப, புக்ஸ் நிறைய கொடுப்ப, எல்லா ஹெல்ப்புமே நீ எனக்கு பண்ணியிருக்கிறல்ல தேவி.
ஆமா, நம்ம கிளாஸ்ல நல்லா படிக்கிற பையன் நீ தான். என்னால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் நான் உனக்கு பண்ணனேன். நீ தான் எனக்கு தெரியாதெல்லாம் சொல்லி கொடுப்பியே. நான் டியூஷனே போகாம உன்கிட்ட தானே எல்லாமே கத்துக்கிட்டேன். அம்மா, நம்ம தமிழ் வாத்தியார் எல்லாருமே நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாருமே நல்லா இருக்காங்க தேவி. நம்ம ஸ்கூலே மாறி போச்சு. எல்லாருமே டொனேஷன் கொடுத்து ஸ்கூலை நல்ல பெரிய லெவலில் கொண்டு வந்துட்டாங்க. இங்க எல்லாருமே நல்லா இருக்கும் தேவி. நீ எப்படி இருக்கிற? உன் ஃபேமிலி நல்லா இருக்காங்களா எல்லாரும்?
ஆ, நான் நல்லா இருக்கிறேன். நான் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டேன். நல்ல ஹை பொசிஷன்ல இருக்கிறேன். சொந்த வீடு வாங்கிட்டேன். நான் உண்டு என் ஃபேமிலி உண்டுன்னு நிம்மதியா லைஃப் போயிட்டு இருக்கு. ஆமா ராஜு, நீ எதுக்கு என்னை வர சொல்லியிருந்த? பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். ஏன் திடீர்னு பார்க்கணும்னு சொல்லியிருந்த?